Tirunelveli மாவட்டத்தில் CN கிராம பகுதியில் மழை வெள்ளத்தால் வீடுகளை இழந்து தவிக்கும் மக்கள் வீடு கட்டி தருமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர். அண்மையில் பெய்த கனமழை காரணமாக நெல்லையில் ஏராளமான வீடுகள் இடிந்து விழுந்தன. அந்த வகையில் CN கிராமம் பகுதியில் 15 வீடுகளுக்கு மேல் வெள்ளத்தால் இடிந்து சேதமடைந்தன. இதனால் கடும் அவதியடைந்து வரும் மக்கள் விடியா அரசின் நிவாரணம் தங்களுக்கு தேவையில்லை என்றும் அதற்கு பதிலாக வீடு கட்டித்தர வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர். விடியா அரசு போதுமான நிவாரணத் தொகையை வழங்காமல் மிகவும் குறைவாகவே அறிவித்திருப்பதாகவும் பாதிக்கப்பட்டவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
திருநெல்வேலியில் சிஎன் கிராமம் வீடு, அதில் 10-15 வீடு இடிஞ்சு விழுந்திருக்கு. எங்களுக்கு பைசா தரதை விட ஏதாவது ஒரு சின்ன வீடாக கட்டி கொடுத்தா எங்களுக்கு நல்லாயிருக்கும்.
மழை வெள்ளத்தால் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோம். வீடெலாம் இடிஞ்சு இடிஞ்சு நாங்கள் டெய்லி அப்பப்போ தான் வேலை பார்த்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். பிள்ளைகள்லாம் படிக்க வைக்கணும், எங்களுக்கு ஒரு வழியும் இல்லை, வருமானம் எதுவுமே இல்லை. எல்லாமே தண்ணியில் போயிட்டு இன்றைக்கி நாங்கள் வெம்பரப்பாக நிற்கோம். எங்களுக்கு வீடு கட்டி தாங்க, எங்களுக்கு பணம் எதுவுமே வேண்டாம்.